எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம் சிவனாலயம் கட்டுவது சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும் அவனருளாலே அவன் தாள் வணங்கி அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும்னு என்ன வேணாம் அவனுடைய பார்வை உனக்கு வேணும் வந்து கேப்பாருங்க திருப்பணிக்கு குழப்பத்தை பயன் வந்துட்டான் பாருங்க வேகத்தை கேட்டு திருப்பணியா அப்படின்னு கொண்டாட்டி உள்ள சொல்லிட்டு போவோம் காதுல வாங்காத அது ஊழ்வினை வந்து அவங்க மூலியமா நம்ம காதுல உருத்தோம் ஏன்னா நீ திருப்பணிக்கு பணம் கொடுத்துட்டீங்கன்னா பாவம் அறுபட்டு போயிடும் இது சத்தியம் எப்படி இந்து தர்மத்துல ஒன்னே ஒண்ணுலதான் பாவம் அறுபடுகிறது அது திருப்படி என்கின்ற செயலி அதனாலதான் பல செல்வந்தர்கள் வெளிநாட்டுக்கு போறான் கோடி கோடி அள்ளி கொடுக்குறான் போய் தமிழ்நாட்டை சிவாலயத்தை கட்டு அவன் பைத்தியமா கோடி கோடியா பணத்தை நீ நினைச்சுட்டு இருக்க எங்க இருந்தோ ஒருத்தர் வந்தாரு ஒரு அம்மா வந்தாங்க ரெண்டு கோடிக்கு கோயில கட்டி தரேன்ட்டு போயிட்டாங்க நீ சந்தோஷப்பட்டுகிட்டு இருக்க அந்த அம்மா உனக்கு கிடைக்கிற பாக்கியத்தை லாரி வச்சு அள்ளிட்டு போகுது ஓ இந்த பூமியில வாழக்கூடிய அரிய வாய்ப்பை இறைவன் தந்த பாக்கியத்தை அவங்க லாரி வச்சு ஏத்திட்டு போறாங்க மத்தியானம் ஈரோட்ல இருந்து வந்த அவங்கள சந்திக்கும் போது உள்ளாதான் சொன்னேன் ஐயா நீங்க பணம் கொடுக்க வேண்டாம்

போட்டது போக போடாது வேற இருப்பு இருக்கே இத பாத்து வர முடியாதா இந்த பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போற என்னையா செய்ய போற சத்தியமாக சொல்கின்றே உங்களுடைய சந்ததி பூமியிலே வாழையடி வாழையாக பதினாறு செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆலயத்தையும் ஆலையச்சத்தையும் சத்தியமாக நீங்கள் பாதுகாத்தே ஆக வேண்டும் இது யாருடைய கோயில் அருநலைத்துறை கோயில் அடத்து கோயில் இல்லை இது உங்களுடைய கோயில் அவர்கள் எல்லாம் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய அரண் காவலர்கள் நீங்கள் முதலாளிகள் சாமியினுடைய குழந்தைகள் நீங்களெல்லாம் நீங்கள் இதை பாதுகாத்தே ஆக வேண்டும் இதை நீங்கள் வழிபாடு செய்தே ஆக வேண்டும் இந்த பகுதியில் இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுங்க இந்த பகுதியில் உள்ள அத்துணை பேரும் தினந்தோறும் வந்து அந்த மாணிக்க பெருமானுடைய படியை தொடமாது அப்படி மண்ணை தொட்டு கண்ணுல அப்படி ஒத்திக்கிட்டு உள்ள போங்க அடுத்த செகண்ட் சாமி கிட்ட போறதுக்கு முன்னாடி உங்க ஆத்மா அங்க போயிடும் சாமி கிட்ட உங்க ஆத்மாவோட சாமி பேசுவார் மறுநாள் உங்களுக்கு சுபிச்சமே துன்பமே கிடைக்கும் எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம் சிவனாலயம் கட்டுவது சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல அவனை கும்பிடறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும்